தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமா இந்த விடியற் காலை மூன்று மணி ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நண்பர்களே, ஆண்டவரை துதிப்போம். அப்பா நன்றி, உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன், இந்த நாளுக்காக நன்றி இயேசுவே என்று சொல்லி முழுமையாய் ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளில குத்த குத்த நீ குனிந்தால் உலகத்தில் குத்தி கொண்டேதான் இருப்பார். முரசு கொட்டியடா உன் பகைவன் பிடிக்கால் பட ஓடி பறப்பான். எனவே நிமிர்ந்து நில் என்ற செய்தி ஆண்டவர் தருகிறார். தைரியமாக நில் என்ற செய்தியை தருகிறார். எனவே வாழ்க்கை என்ற பயணத்திலே அன்பர்களே தைரியமாய் நிற்போம், நிமிர்ந்து நிற்போம். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை தொழுவார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்று ஒப்பு கொடுத்து செபிப்போம். நன்றி ஆண்டவரை, நம்மை ஆராதிக்கிறோம், நம்மை துதிக்கிறோம் ஆண்டவர். இந்த காலை வேளையில் இந்த மூன்று மணி ஆராதனையில அப்பா செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்காக, ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காக செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீ துணிந்து நிற்கணும் என்ற செய்திக்காக நன்றி. எனவே எனக்கு நற்செய்தியில ஆண்டவர் துணிந்து நிற்கு என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில உங்களை குத்தி கொண்டே இருப்பார்கள், உங்களை கார்னர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை ஓரம் கட்டி கொண்டே இருப்பார்கள், ஒரு தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவார்கள். தைரியமா நிக்கணும் அன்பர்களே. ஆண்டவர் இயேசு சுவாமியின் பெயரில நீ யாருக்கும் எதிராக இல்ல, நீ யாரையும் அசிங்கமோ அவமானமோ படுத்தல, நீ உனக்காக நிற்கிறாய், நீ நல்லதுக்காக நிற்கிறாய் என்றால் ஆண்டவர் பெயரால் சொல்ற எனக்கான செய்தி இன்றைக்கு தைரியமாக நில், நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதற்கு மேற்கோள் தான் இன்னைக்கு நற்செய்தி பாருங்க. இன்றைய நற்செய்தியில லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஆறிலிருந்து பதினொன்று வரை உள்ள இறைவார்த்தையில இயேசு தொழுகை கூட்டத்திற்கு செல்லுகிறார். பாருங்க, இயேசு தொழுகை கூட்டத்துக்கு செல்கிறார். அங்கு வலக்கை சூம்பிய ஒரு மனிதர் இருக்கிறார். வலக்கை சூம்பிய ஒரு மனிதர் இருக்கிறார். அங்கு மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் அதே இடத்துல இருக்கிறாங்க. இயேசு என்ன செய்ய போறார்? இயேசு அவருக்கு அந்த ஓய்வு நாளாக இருப்பதால் அந்த ஓய்வு நாள்ல இயேசு ஏதாவது நல்லது செய்தா அதை வைத்து குறை சொல்லலாம். ஓய்வு நாள்ல எந்த வேலையும் செய்யக்கூடாது. எனவே இயேசு எப்படி இருந்தாலும் குணப்படுத்துவார், எப்படியாவது அவரை பிடிக்கணும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். நண்பர்களே, உங்களை சுத்தி இருப்பாங்க, பயப்படாதீங்க, அது உங்களுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார். உங்களை சுற்றி இருப்பார்கள், பயப்படாதே, நமக்குள் ஆண்டவர் இருக்கிறார், இயேசு சாமி இருக்கிறார், எனவே தைரியமாக நில். அதுதான் இன்றைக்கு செய்தி என்பவர்களே, இன்றைக்கு மெசேஜ் அதுதான்.
தைரியமா நில்லு. ஜெபத்துல உன்னை ஒப்பு கொடுத்துட்டு, அப்பா நான் இதுல நான் நிக்க போறேன், இயேசுவே நான் நிக்க போறேன், ஓ நற்கருணை ஆண்டவரே உம்மை துதிச்சிருக்கிறேன் ஆண்டவரே, காலையில போய் ஆராதனை செய்திருக்கிறேன் ஆண்டவரே, நான் நிக்க போறேன் ஆண்டவரே, என்னை நிற்க வைங்க, திராணியை கொடுங்க, தூயாவின் வல்லமை எனக்குள்ள இருக்கும்படியா அப்பா என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லுங்க. இயேசு அவர்கள் மனநிலையை அறிந்து ஓய்வு நாள்ல இயேசு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஓய்வு நாள்ல நல்லது செய்வதா தீமை செய்வதா, காப்பதா அழிப்பதா, எதை செய்யலாம் என்று இந்த பரிசேயர்களை மறைநூல் அறிஞர்களை யார் குற்றம் காண வேண்டும் நினைக்கிறார்களோ, யார் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்களிடம் கேள்வி எழுப்புகிறார். தைரியமா வாழ்க்கைய கேள்வி எழுப்பு. நல்லதை நேரியதை அடுத்தவருக்கு பயன் தரக்கூடியதை கேள்விகளை எழுப்பு. அப்பதான் நீ யார் என்று உலகம் அறியும். நிக்கணும் நண்பர்களே, தைரியமா நிக்கணும். உங்க தொழிலகத்துல நீங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தைரியமா நில்லுங்க. உங்கள் வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க, தைரியமா நில்லுங்க. உங்க குடும்பத்துல ஒரு முடிவு எடுக்க போறீங்க, தைரியமா நில்லுங்க. அது யாருக்கும் அழிவு வராத ஒன்றாக இருக்கணும், யாருக்கும் எதிராக அது இருக்கக்கூடாது, நல்லதுக்காக இருக்கணும். அப்ப அவர் வல்லமை நம்ம மேல இருக்கும், அவர் ஆசீர்வாதம் நம்ம மேல இருக்கும், அவர் வழி நடத்துவார். எனவே அன்பர்களே, இயேசு அவரை கூப்பிட்டு எழுந்து நில் என்கிறார். எழுந்து நில் என்ற வார்த்தை ஒரு கூட்டத்துல ஒரு கூட்டத்துல ஒருவன் எழுந்து நிற்கிறார் என்றால் அது மரியாதையை குறிக்கிறது, தன்மானத்தை குறிக்கிறது, அவனுக்குரிய அதிகாரத்தை குறிக்கிறது, அவனுக்குரிய உரிமையை பெற்றுக்கொள்கிறான் என்பதை குறிக்கிறது. எனவே எழுந்து நிற்க வைக்கிறார் ஆண்டவர். இன்றைக்கு உன்னையும் என்னையும் அனைவரையும் எழுந்து நிற்க வைக்கிறார். வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை சூழலில் ஆண்டவர் நம்ம எழுந்து நிற்க வைக்கிறார். எனவே தைரியமா நில்லுங்க. இந்த திங்கட்கிழமை நல்ல எல்லா வேலையை தொடங்குற நாட்களில நேற்று தினத்துல அன்னை அன்னை மரியாளுடைய பிறந்த நாளை கொண்டாடணும், செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி. எனவே அன்னை செபத்துல தைரியமா நில்லுங்க அன்பர்களே. அவர் வழி நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார். எழுந்து நிற்கணும், வாழ்க்கையில எழுந்து நிற்கணும். உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் விட்டுட்டு, உங்களுக்கு எதிராக இருந்த எதிர்ப்புகளை எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, உங்களுக்கு எதிராக இருக்கிற என்ன சூழல்கள்லாம் எழுந்து நிற்பதற்கு தடையா இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் பாதத்துல வச்சுட்டு ஜெபமாலை சொல்லிட்டு, அம்மா எனக்காக ஜெபிங்கம்மான்னு தாய்மறியை வளைச்சிட்டு தைரியமா நில்லுங்க. நீங்க வாழ்வீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க புதியது பார்ப்பீர்கள். தாழ்வு மனப்பான்மையை விட்டு வெளியில் வருவோம். இந்த தாழ்வு மனப்பான்மை உனக்கு கொடுத்ததே இந்த சமூகம் தான். ஏனென்றால் அந்த சமூகத்திற்கு நீ மேலே வரக்கூடாது. எனவே எதையாவது ஒன்று சொல்லி உன்னை அழுத்தி உன்னை அமுக்கி மேலே வர விடாதபடி உன்னை தாக்கிக் கொண்டே இருக்கும். தைரியமா வா, ஆண்டவர் இருக்கிறார். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி.
ஆவியானவரே நன்றி. ஒப்பு கொடுக்கிற யாரெல்லாம் எழ வேண்டும் என்று இருக்கிறார்களோ ஆண்டவரே, யாரெல்லாம் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று இருக்கிறார்களோ ஆண்டவரே, வாழ்க்கையில யாரெல்லாம் ஆசீர்வாதம் வேண்டும் என்று இருக்கிறார்களோ அப்பா ஒப்பு கொடுக்கிற, இயேசுவே ஒப்பு கொடுக்கிற, வல்லவரே ஒப்பு கொடுக்கிற, நல்லவரே ஒப்பு கொடுக்கிற, நாங்கள் எழுந்து நிற்கும்படியாய், ஆசீர்வாதமாய் நிற்கும்படியாய், கிருபையில நிற்கும்படியாய், வல்லமையில நிற்கும்படியாய், அருளால் நிற்கும்படியாய், ஆசீர்வாதத்தில நிற்கும்படியாய், தடைகளை தாண்டி நிற்கும்படியாய், எதிர்ப்புகளை தாண்டி நிற்கும்படியாய் இயேசுவே எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவே எங்களை தொடுங்க. இயேசுவே எங்கள் பாதையை காட்டுங்க. இயேசுவே எங்களை வழி நடத்துங்க. இயேசுவே எங்களோடு இருங்கப்பா. நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவர் பெயரால் எழுந்து நிற்பாய், அதிசயங்களை காண்பாய். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடும் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். இவர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.